அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் திரைப்படங்கள்லாம் நிறைய பார்க்குறோம். நிறைய வீடுகளுக்கு நம்ம போகிறோம். ஒரு திருமண வீடாக இருக்கலாம், ஒரு துக்க வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு பேருந்து இடமா நிற்கிற இடமா இருக்கலாம், ஏதோ ஒரு இடங்க, ஒரு கூட்டம் கூடுற இடமா இருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாலும் ஒரு சிலர் மாத்திரம் எந்த ஒரு விஷயம்னாலும் முந்திக்கிட்டு போய் செய்வாங்க. துரு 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 துருன்னு இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் அவங்கள வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சி போகும். அந்த மாதிரி பிடிக்கும்போது அவங்க மேலே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி அவங்க மேலே ஏற்படும். அவங்கள பற்றிய சிந்தனை வந்து நம்ம மனசில் மறுபடி மறுபடி வந்துக்கிட்டே இருக்கும். யார் இவர், இவர் ஏன் இப்படி செஞ்சார் அப்படிங்கிறது நம்மளை விட்டு மறக்கவே மறக்காதுங்க. நீண்ட காலம் வரைக்கும் கூட நம்முடைய நினைவில் அது இருக்கும். ஒரு ரயிலேருந்து நம்ம இறங்கும்போது நிறைய கூட்டமாக இறங்குவோம். நம்மளை பார்த்துட்டு யாராவது ஒருத்தவங்க என்ன இந்த பெட்டி எடுக்கணுமா அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு போவாங்க. இந்தாங்க உங்களுது அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம நினைவை விட்டு அவங்க மாறவே மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதை தாங்க நம்ம வந்து பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மனிதன் வந்து அடுத்தவங்க மனசில் போய் பதிகிறான் அப்படின்னா, நீண்ட காலம் யாரோ முகம் தெரியாத ஒரு நபரோடு மனசுக்குள்ளார அவன் இருக்கிறான் அப்படின்னா அந்த பர்சனாலிட்டி. அது மாதிரி எனக்கு ஒரு இந்த Meyyazhagan படத்தில் அந்த கார்த்தி நடித்தது ரொம்ப அருமையாக இருந்தது. அது ஒரு நல்ல பர்சனாலிட்டி. அது எப்படி அந்த கூட்டத்தில் போய் பழகிறது, வேணுங்கிற உதவி பண்ணுறது, காத்துக்கிட்டு இருக்கிறது, என்னால் அவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய நட்பு நமக்கு கிடச்சிதுன்னா அதுதாங்க ஒரு பெரிய கிஃப்ட்டு நமக்கு. அது ஒரு பெரிய வரம். அது இறைவன் கொடுத்த வரம். அது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் பொதுவாக நம்ம மனிதர்களை பார்க்கும்போது 4 வகையாக மனிதர்கள் நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரியுறாங்க. சில பேருங்க ரொம்ப வீம்பாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுனாலும் உடனே எனக்கு கிடைக்கணும், அது கிடைக்கிறதுக்கு நான் எந்த உச்சத்துக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு தற்கொலை வரைக்கும் போகிறாங்க. பார்த்தீங்களா? வீட்டில் இருக்கிறவங்கள வந்து பயமுறுத்துறது, சமுதாயத்தில் இருக்கிறவங்கள வந்து பயமுறுத்துறது, தன்னுடைய கூட்டத்தில் இருக்கிறவங்கள பயமுறுத்துறது, எப்படியாவது சாதித்து கொள்வது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு வகை இருக்காங்க. தீவிரவாதிகள்லாம் கூட அந்த மாதிரி வகைதான் அப்படின்னு குறிப்பிடுறாங்கங்க. அந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, என் வேலை முடியணும், மற்றவங்கள பற்றி எனக்கு கவலையே இல்லை. அந்த மாதிரி வீட்லேயும் ஆளுங்க இருப்பாங்க. எப்படியாவது அவங்க காரியத்தை சாதிச்சுக்குவாங்க, மற்றவங்கள பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க.
தான் உண்டு, தனக்கான தேவைகள் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது சமுதாயத்தில் எங்கோ இருக்கிறதில்ல, குடும்பத்துக்குள்ளே இருப்பாங்க, நம்ம சொந்தத்துக்குள்ளே இருப்பாங்க, நம்ம கூட்டத்துக்குள்ளே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்களை சார்ந்தே இருப்பாங்க. எது செய்யறதுனாலும் அடுத்தவங்களோட போய் தான் நின்றுட்டு செய்வாங்க. ஆனால் ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு தப்பு, ஏதாவது ஒரு குற்றம் நடந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களை கையை காட்டிட்டு இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரியாது, நானும் அவங்களும் தான் பண்ணணும், அவங்க சொன்னதை தான் நான் செஞ்சேன், எல்லாமே அவங்க தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் அது சிறப்பாக இருந்ததுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தான் பண்ணேன், அவங்க வந்து சொன்னாங்க, சொன்னால் முடிச்சிட முடியுமா, நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களும் இருப்பாங்க. இதெல்லாம் நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களினுடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சால் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதாவது இந்த மாதிரி மனிதர்களை நிறைய நம்ம சந்திக்கிறோம்ல, அதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன். மூணாவது ஒரு விதமான நபர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதுவுமே செய்ய மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது தப்பாக போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணும்போது கூட இன்னார் தான் மாப்பிள்ளை, இன்னார் தான் பொண்ணுன்னு கூட செலக்ட் பண்ண மாட்டாங்கங்க. பயமாக இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் பயமாக இருக்கும். ஒரு கடையில் போய் ஒரு காய்கறி வாங்கணுன்னா கூட, நான் வாங்கிட்டு வந்த காய்கறி நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது, எனக்கு வாங்க தெரியலன்னா என்ன பண்ணுறது, அதை விட அப்படியே ஒதுங்கி உட்காந்துக்கலாம்ல எந்த நேரமும். எல்லாத்துக்கும் பயம். அது பயம், ஒதுங்கிக்கிறது, எந்த விஷயத்துலையும் முன்னால் வந்து நிற்கிறது இல்லை, எதையுமே ஏற்றுக்கொள்ள, பொறுப்பாக ஏற்றுக்கொள்ள பயங்க. நல்லதோ கெட்டதோங்க, நம்ம தானே பொறுப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும்ல இந்த உலகத்தில் வாழ. ஒவ்வொருத்தருக்குமே அந்த எண்ணம் இருக்கணும், பொறுப்புங்கிறது இருக்கணும். அந்த மாதிரி ஒதுங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இவங்களையெல்லாம் ஒரு பக்கமாக யாருமே கருத மாட்டாங்க. இந்த Meyyazhagan மாதிரி இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு என்னால் நல்லது செய்ய முடியுமா, நிச்சயமாக நான் எனக்கு முடிஞ்சதுன்னா செஞ்சிருவேன், அதனால் எனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு அந்த பணம் தேவை அப்படின்னு வரும்போது நான் எப்படியாவது கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பணத்தை எல்லாம் கொடுக்கறதுக்கு முன் வருவது எல்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட பர்சனாலிட்டி தாங்க நம்ம மனசுக்குள்ளார என்றைக்கும் நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு நபராக நம்மளை நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட நபராக நாம் இருக்கிற பட்சத்தில் அதை நாம் அப்படியே தக்க வைத்து கொள்ளலாம். அதுதான் மற்றவங்க மனசில் நாம் நிலைத்திருப்பதற்கு ஒரு பெரிய காரணம். அதை தான் வள்ளுவர் சொல்லுவார், ஒப்புரவினால் வரும் ஒரு கேடு வந்தது அப்படின்னா விற்றுக்கோள் தக்கதுடைத்து, பரவாயில்ல அதை ஒன்றை வித்தாவது அதை நீ வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார்.
அந்த மாதிரி ஒருத்தருக்கு உபகாரம் பண்ணுறதுனால, ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதுனால ஏதோ சின்ன சின்ன துன்பங்கள் வருது அப்படின்னா பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் நாம் மிகச்சிறந்த ஒரு பர்சனாலிட்டியாக இந்த சமுதாயத்திலே திகழ வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.